உலகத்தில் உள்ள தங்கத்தின் ஒரு பெரிய பகுதி சுரங்கங்களிலும் இல்லை, வங்கிகளிலும் இல்லை. ஆச்சரியமா இருக்கா? உலகத்தில் உள்ள அனைத்து தங்கத்தை ஒப்பிட்டால் இந்திய இல்லத்தரசிகளிடம் 11% தங்கம் உள்ளது. ஆனா ஏன் ஆயிரக்கணக்கான தங்கங்கள் லண்டனிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணிக்குது? இந்த ரகசியம் உலக வங்கிகளுக்கும் பங்கு சந்தைக்கும் பக்கத்தில் இருந்தாலும் நமக்கு தெரியாமலேயே போயிடுது. தங்கம் ஏன் லண்டனிலிருந்து யுஎஸ்க்கு செல்கிறது? இந்தியாவின் ஹிடன் கோல்ட் பவர், உலக பொருளாதாரத்தில் தங்கத்தின் ரகசிய பங்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசி வரை உங்க பார்வையை மாற்றும் ஒரு தகவல் உண்டு. அரசன் ஆனாலும் ஆண்டி ஆனாலும் கடுகளவாவது தங்கம் நிச்சயம் நம்மிடம் இருக்கும். ஏனெனில் தங்கமானது ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஓர் அங்கமாக மாறிவிட்டது. நம்மை அலங்கரிக்கும் ஜொலிக்கும் தங்க ஆபரணம் இல்லாமல் எந்த ஒரு விசேஷமும் முழுமையடையாததாக இருக்கிறது. எத்தனை விதமான ஆபரணங்கள் வந்தாலும் தங்கம் மீதான மதிப்பும் மோகமும் நம்மிடையே குறையப்போவதில்லை. அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் நமது செல்வ நிலையை மட்டுமின்றி நாட்டின் பொருளாதாரத்திலும் பெரும் பங்கு வகிக்கிறது தங்கம். கியோமுக்களில் எகிப்திய பொற்கொல்லர்கள் முதன் முதலில் தங்கத்தை உருக்கி ஊதுகுழல் செய்தனராம். அதன் பிறகே தங்கத்தினாலான ஆபரணங்கள் செய்யப்பட்டுள்ளன. கிரேக்கம் லிடியாவின் அரசராக இருந்த குரோசிஸ் தங்கத்தை உருக்கி சுத்தம் செய்யும் தொழில்நுட்பத்தை வளர்த்துள்ளார். பின்பு கேபிகளில் அமெரிக்க ஐக்கிய நாடான கலிபோர்னியா மற்றும் தென்னாப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கங்களிலிருந்து தங்கம் வெட்டும் பணி தொடங்கியது என்று கூறப்படுகிறது. உலகிலுள்ள மிகவும் ஆழமான தங்கச் சுரங்கங்களில் 2 தென் ஆப்பிரிக்காவில் இருக்கின்றன. பெருமதிப்பிற்குரிய தங்கம் எளிதில் நமக்கு அபரணமாக கிடைத்து விடுவதில்லை. பலரது முயற்சிக்கும் உழைப்புக்கும் பயனாகவே நம்மை அலங்கரிக்கூடிய அந்த ஆபரணம் கைக்கு கிடைக்கின்றன. உலகத்தின் ஒவ்வொரு கண்டத்திலும் தங்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. உடலில் 0.2 மில்லிகிராம் தங்கம் இருக்கிறது. பெரும்பாலும் இரத்தத்தில் தங்கம் இருக்கிறது. யூகலிப்டஸ் மரத்தின் இலைகளில் தங்கத்துக்கான சிறு தடயங்கள் காணப்படுகின்றன. ஒலிம்பிக் கோல்டு மெடலில் 1.34% மட்டுமே தங்கம் சேர்க்கப்பட்டிருக்கும். பல கோடி டன் எடையுள்ள தங்கம் சூரியனில் இருக்கிறது. உலகத்திலுள்ள கடல்கள் முழுவதிலும் சுமார் 20 மில்லியன் டன் தங்கம் இருக்கிறது. ஆரோபோபியா தங்கத்தின் மீதான பயத்தை குறிக்கிறது.
உலகத்தில் உள்ள அனைத்து தங்கத்தை ஒப்பிட்டால் இந்திய இல்லத்தரசிகளிடம் 11% தங்கம் உள்ளது. அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகள் தங்களின் கையிருப்புகளைச் சேர்த்தாலும் இத்தனை சதவிகித தங்கம் சேராதாம். தங்கத்தின் விலை தினமும் புதிய உச்சங்களை தொட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் தங்கம் பெரிய அளவில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதையும் பார்க்க முடிகிறது. லண்டனில் உள்ள பேங்க் ஆஃப் இங்கிலாந்தின் பெட்டகங்களிலிருந்து பல ஆயிரம் கிலோ தங்கம் தற்போது அமெரிக்காவுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. சர்வதேச செய்திகளின்படி அமெரிக்க தங்க வியாபாரிகள் விமானங்களில் தங்கத்தை நியூயார்க் நகருக்கு எடுத்துச் செல்கின்றனர். இது ஒரு வகையில் லண்டனில் தங்க பற்றாக்குறையையும் அமெரிக்காவில் தங்க பதுக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் லண்டனிலிருந்து அமெரிக்காவிற்கு செல்வதற்கு 2-3 காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, ட்ரம்ப் வரி விதிப்பார் என்ற அச்சம். இந்த வரி எவ்வளவாக இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அது 10% அல்லது அதற்கு மேலும் இருக்கலாம். இது போன்ற வரிகள் தங்கத்தை இறக்குமதி செய்வதற்கான செலவை அதிகரிக்கும். எனவே தங்க இறக்குமதியாளர்கள் இழப்பு ஏற்படும் அபாயத்தை ஏற்கனவே குறைக்கத் தொடங்கிவிட்டனர். அத்தோடு உலகிலேயே அதிக தங்க கையிருப்பு அமெரிக்காவில் இருக்கிறது. அது நீண்ட காலமாக தணிக்கை செய்யப்படவில்லை. எனவே வங்கிகள் மற்றும் பிற பெரிய நிறுவனங்கள் லண்டன் பெட்டகங்களில் இருக்கும் தங்களது தங்கத்தை கணக்கில் காட்டுவதற்காக அமெரிக்காவிற்கு கொண்டு செல்கின்றன. தங்கம் விலை உச்சத்தில் இருக்கும் நிலையில் திருமணத்திற்கு தங்கம் வாங்க விரும்பும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவிற்கு அதிக அளவில் தங்கம் நகருவதால் இந்தியாவிலிருந்தும் தங்கம் அமெரிக்காவை சென்றடைந்துள்ளது. ஒரு முன்னணி வங்கி இந்தியாவில் சுங்க வரியில்லா பகுதியில் சேமித்து வைத்திருந்த தங்கத்தை 2 வாரத்திற்கு முன்னர் அமெரிக்காவிற்கு அனுப்பியது. பொதுவாக பல வங்கிகள் தங்கத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்து சுங்க வரி இல்லா பகுதியில் சேமித்து வைக்கும். அதன் பின்னர் தங்கத்திற்கு தேவை இருக்கும்போது மட்டும் அவர்கள் இறக்குமதி வரியை செலுத்தி தங்கத்தை எடுக்கிறார்கள். இவை தவிர அவர்கள் விரும்பினால் அந்த தங்கத்தை மீண்டும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். அப்படி செய்தால் அவர்கள் எந்த வரியும் செலுத்த தேவையில்லை. துபை சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து வரும் தங்கமும் அமெரிக்காவிற்கு சென்று கொண்டிருக்கிறது. இந்த தங்கம் சாதாரணமாக இந்தியாவிற்கு வரும். இதனால் தங்கம் விலை குறையுமா, இல்லை பெரும் உச்சத்தை தொடுமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.